அட்டகத்தி, எதிர்நீச்சல், முண்டாசுப்பட்டி போன்ற தமிழ் படங்களில் நடித்து பிரபலமானவர். கடைசியாக 2024- இல் ரணம் படத்தில் நடித்த இவர் தற்போது தெலுங்கில் கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்திய பேட்டியில் அவர் தான் சிறுவயதிலிருந்தே நடிகையாக வேண்டும் என்பதில் தீவிர ஆர்வம் கொண்டிருந்ததாக கூறினார். தான் ஏற்ற கதாபாத்திரங்களில் முழு ஈடுபாட்டுடன் நடிப்பதை உறுதி செய்துள்ளார். சினிமாவின் நிலையற்ற தன்மையை அவர் அழுத்தமாக பதிவு செய்தார். 2 படங்கள் வெற்றி பெற்றால் டாப் நடிகை என்று நினைக்கக்கூடாது. சினிமாவில் எப்போது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நான் நடிக்க மறுத்த சில படங்கள் சூப்பர் ஹிட்டாகியுள்ளன. கதைகளை சரியாக கணிக்க முடியவில்லை. ஆனாலும் நடக்காத விஷயங்களுக்காக நான் வருத்தப்படுவதில்லை. தற்போது வாய்ப்புகள் குறைந்திருந்தாலும் பொறுமையாக காத்திருப்பதாகவும் எதிர்காலத்தில் எதிர்பாராத வாய்ப்புகள் வரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.